உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். எழுச்சியாய் எழும்பும் என்றென்றும் தலைமையாளும் ராஜயோகம் பெற்றவரும் மற்றவரை போல் மகாசபையில் இருக்கும் மெகா தனபந்தரும் எதிரியை கலங்கடிக்கும் யமபயம் கொண்டவரும் அளவில்லா சந்தோஷம் ஆர்ப்பரிப்பு கொண்ட சிம்மத்தில் பூத்த ரோஜாக்களே, என்றெல்லாம் நீங்கள் வாழும் தலைமை ஏற்கும் மகாராஜாக்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பொதுவாகவே மீண்டும் சொல்கிறேன், சிம்மத்தில் ஒரு குழந்தை பிறப்பது அது பூர்வ புண்ணியம் பெற்றவரால் மட்டுமே சிம்மத்தில் ஒரு குழந்தை அவதாரம் எடுக்க முடியும் பூரம் நட்சத்திரத்தில். அப்படி ஒரு அளவில்லாத ஆர்ப்பரிப்பான சந்தோஷமான நட்சத்திரம் தான் பூர நட்சத்திரம், லட்சுமி தேவியின் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை தான் ஆண்டாள் தேவி அவதாரம் எடுத்த நட்சத்திரம், ஸ்ரீ ராமதேவர் சித்தர் அவதாரம் எடுத்த நட்சத்திரம், அருமையான பூரம் நட்சத்திரம். பூரம் நட்சத்திரம் பிறப்பது அப்படி எளிதான காரியம் அல்ல. அதாவது சித்தர்களின் அருளாசியும் பெரும்பாலும் முருகப்பெருமானின் அருளாசியும் விநாயகப் பெருமானின் அருளாசியும் இருந்தவர்களால் மட்டுமே இந்த சிம்மராசியில் அவதாரம் எடுக்க முடியும் ஒரு குழந்தையினால். அப்படிப்பட்ட அந்த குழந்தைகள் பூரம் நட்சத்திரத்தில் அவதாரம் எடுத்து கலியுகில் வாழ்க்கையில் சொல்லனா துயரத்தில் அடுத்த நிலைக்கு செல்ல முடியாமல் கிரக பயிற்சிகளால் தவித்து கொண்டிருக்கிற அருமை தோழர்களே, சகோதர சகோதரிகளே, நீங்கள் எல்லளவும் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கென்று ஒருவர் இந்த பூமியில் அவதாரம் எடுக்கும் பதினெட்டு சித்தர் மகா யோக சித்தர் என்று அழைக்கப்படுவர் ஸ்ரீ ராமதேவர் சித்தர். இவர் மதுரை மாவட்டம் கள்ளழகர் கோவில் மேல் இருக்கும் ஸ்ரீ ராக்காச்சியம்மன் கோயிலுக்கு மேல் மலையில் ஜீவத சமாதியாய் அடைந்திருக்கின்றார். முடிந்தவர்கள், உடற்பலம் உள்ளவர்கள் மலையேறி ஐயாவை தரிசனம் செய்து அவருடைய அளப்பரிய ஆர்ப்பரிப்பான சந்தோஷத்தை பெற்றுக் கொள்ளலாம். முடியாதவர்கள் ஸ்ரீ ராமதேவரை ஐயாவை மனதில் நினைத்து நீங்கள் நெஞ்சுக்கு நேராக இந்த மந்திரத்தை தினந்தோறும் எவர் ஒருவர் இருபத்தி ஓரு முறை இந்த மந்திரத்தை பூரம் நட்சத்திரங்கள் சொல்கின்றார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையில் செல்வமும் செல்வாக்கும் பதவியோகமும் அளவில்லா ஆர்ப்பரிப்பும் சந்தோகமும் மகிழ்ச்சியும் குதூகலமும் கிடைத்து வாழ்க்கையை திண்டாட்டமில்லாத வாழ்க்கை கொண்டாட்டமாக தனவந்தராயிருப்பவர்கள் மெகா கோடீஸ்வரராக வாழக்கூடிய ராஜயோகத்தை இந்த பூரம் நட்சத்திரக்காரர்கள் பெற்றுக்கொள்வது நிதர்சனமான உண்மை. பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தில் மெகா தனவந்தர் யோகம் கிடைக்கணும் என்று தலையில் எழுதியிருந்தால் மட்டும்தான் ஸ்ரீ ராமதேவரை நீங்கள் வழிபட முடியும். ஸ்ரீ ராமதேவர் சித்திரத்தை மந்திரத்தை நீங்கள் கையில் எடுக்க முடியும். அந்த வகையில் நீங்கள் யோகம் பெற்ற பண்ணினவர்களால் மட்டும்தான் இந்த நட்ச இந்த மந்திரத்தை தினந்தோறும் இருபத்தி ஒரு முறை உச்சரிக்க முடியும். அதற்கான மந்திரம் இதோ. ஓம் ஸ்ரீம் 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 கிரீம் கிரீம் ஸ்ரீ ராமதேவரே நமக. ஓம் ஸ்ரீம் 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 கிரீம் கிரீம் ஸ்ரீ ராமதேவரே நமக. ஓம் ஸ்ரீம் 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 கிரீம் கிரீம் ஸ்ரீ ராமதேவரே நமக. ஓம் ஸ்ரீம் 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 கிரீம் கிரீம் ஸ்ரீ ராமதேவரே நமக. ஓம் ஸ்ரீம் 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 கிரீம் கிரீம் ஸ்ரீ ராமதேவரே நமக. ஓம் ஸ்ரீம் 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 கிரீம் கிரீம் ஸ்ரீ ராமதேவரே நமக. என்ற ஐயாவுடைய எழுச்சியான கோடீஸ்வர தனமந்திரத்தை பூரம் நட்சத்திரக்காரர்கள் இருபத்தி ஒரு முறை தினந்தோறும் ஜெபிக்கும் பொழுது அவர்கள் வாழ்க்கையே செல்வாக்கு யோகம் பதவியும் கொடுத்து அவர்கள் வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய மெகா தனவந்தரியம் கிடைப்பது உண்மை, உண்மை, உண்மை.